ம். எனக்கு என்ன காது செவிட்டு நினச்சியா? ஆ, நல்லா கேட்டுச்சு ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளில வரும்போது.
கேக்கும் உனக்கு, எல்லாம் எல்லாம் கேக்கும் உனக்கு.
ஏய் வந்துட்டான் என்னமோ சொல்லிட்டு இருந்த, அதுக்கு முன்னாடி ஃபோனை கொடுத்துரு. ஃபோனுக்குள்ள மூடு.
ஒரு ஒரு விஷயத்தையும் நான் ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி என் தாலி தான் வருது.
ஹலோ, யார் ப்ரோ பேசுறீங்க? ஹலோ, ஏய் அமைதியா பேசிட்டு இருக்கேன்ல. ஹலோ ஹலோ ப்ரோ, பேசுங்க ப்ரோ.
உன்கிட்ட என்னை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்க வேண்டியதா இருக்குது. நான்
ஏன் பேச மாட்டான் அவன்?
எவ்வளோதான். Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்க மதன் திவ்யா. ஓகே, எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து மாமா வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். மாமா வந்து இப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டான். காலையிலே போயிட்டான். ஆக்சுவலாக காலையிலே போயிட்டு இப்போ வந்துட்டு இருக்கான். கால் பண்ணான் எனக்கு. கால் பண்ணி என்ன சமைச்சிருக்க, பசிக்குது, இப்போ தான் நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே வா மாமா, நான் இந்த மாதிரி சமைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வர்ற கேப்பில் சரி ஓகே மாமாவை ப்ராங்க் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அவன் வர்றதுக்குள்ளே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா வந்து எனக்கு தெரியாமல் வந்து ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சான். அந்த இடத்த மாற்றி கொஞ்சம் அப்படி படிட்டீங்க பார்த்து நான் வச்சுருக்கேன். கேமரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. மைக் வந்து நான் ஒன்று போட்டிருக்கேன். ஓகேவா? இங்கே வந்து எப்பவுமே மாமா இங்கே தான் உட்காருவான். ஸோ இங்கே வச்சுருக்கேன் இன்னொரு மைக்கு. ஓகேவா? ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ப்ராங்க்குன்னு சொன்னேன், என்ன ப்ராங்க்குன்னு சொல்லவே இல்லையே. ஆக்சுவலாக இந்த ப்ராங்க் வந்து உங்களுக்கும் ஒரு சஸ்பென்ஸ், மாமாவுக்கும் ஒரு சஸ்பென்ஸ். ஓகே கைஸ், இப்போ பிளாக்ல போகலாமா? நம்ம கேஷுவலாக இருப்போம். ஓகேவா? அப்போ தான், ஏன்னா அவன் வந்து ஆன் the வேல இருக்கான், அவன் எப்போ வருவான்னு தெரியாது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது நம்மளுக்கு நல்லது. ஓகேவா? நம்ம கேஷுவலாக இருப்போம், பட்டு வரட்டும். என்ன லியோ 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 முன்னா லியோ முன்னா நுக்குட்டி நானா நுக்குட்டி நானா. ஃபோட்டோ எடுக்கலாமா மேம்? ம், ஏன் சாமி, ஏன் சார் வரோம்? நஷ்டம் வரும் இது, நஷ்டம் வரும் இது.
Later.
கதவு திறக்க எவ்வளோ நேரமா? ஆ
நான் பிள்ளைய மடியில் வச்சு கொஞ்சம் நாங்கள் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தோம்.
சரிப்பா சரிப்பா, சரி சரி.
கொஞ்சிருங்க அவனை, வெளில போயிட்டு வந்தாலே அவனை கொஞ்சிரணும்.
சரிப்பா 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 சரிப்பா. என்னப்பா என்னப்பா என்னப்பா? ஐயோ சரிப்பா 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 சரிப்பா. ஐயோ சரிப்பா சரிப்பா. அப்பா வந்துட்டேன் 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 வந்துட்டேன். அப்பா வந்துட்டேன் அப்பா வந்துட்டேன். சரி ஓனுண்டி ஓனுண்டி. என் தங்க பையிலே, என் பட்டு குஞ்சி, என் செல்லக்குட்டி, என் குஞ்சு நல்லா குஞ்சு நல்லா குஞ்சு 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 குஞ்சு. சரிப்பா இப்போ வந்துட்டான்ல, அப்புறம் என்ன? ஆ சாப்பாடு கொடுத்தியா தம்பிக்கு?
ம் முட்டு பண்ணு முட்டு பண்ணு முட்டு பண்ணு. என்ன அம்மா வீட்டுக்கு போயிருந்தீங்க? என்ன காலையிலே போயிட்டு காலையிலே போனேன், இப்போ தான் வரேன்.
ஆமாம் சரி குடி, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு.
ஹலோ, ம் சொல்டா. நானடா இப்போ வேலையெல்லாம் முடிச்சு உட்காந்துருக்கேன். ஏய், போன வாட்டியும் அவன்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தேன், இந்த வாட்டி நான் என்ன சொல்லிட்டு வர்றது?
ஐயோ
நான் சமாளிக்கணும். சரி ஓகே, அவன்கிட்ட ஏன்
வா லியோ, இங்க வா வா வா. சாப்பிட்டேடி செல்லம், தங்க மயிலு, வா வா.
சாப்பிட்றியா?
ம் ம் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றியா?
என்ன கதை என்கிட்ட பேசிட்டு இருந்தோம் வந்துச்சு?
நான் என்கிட்ட பேச போகிறேன்? அண்ணன் நம்பரு லோனுக்காக ஃபோன் பண்ணாங்க, வேணான்னு சொன்னேன்.
அண்ணன் நம்பர்,
ம்
அண்ணன் நம்பர் வந்துட்டு இருக்கான் என்னமோ சொல்லி ஒரு மாதிரி கட் பண்ணு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அண்ணன் நம்பரு லோனு வேணுமான்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
கொடு பார்ப்போம், யாருன்னு பார்ப்போம் கொடு.
அண்ணன் நம்பருன்ற யார் பார்க்கலான்ற? அண்ணன் சொல்கிறேன் அண்ணன் நம்பர்னு, மறுபடியும் யார் பார்க்கலாம்? லூசா நீ?
என்னமோ சொல்கிற நம்புற மாதிரி தெரியல. அடுப்பில் ஏதாச்சும் இருக்கியா?
நம்புற மாதிரி தெரிலண்ணா. இல்லையே.
அப்புறம் எதுக்கு இது மாதிரி ஒரு மாதிரி பேசுனேன்?
என்ன மாதிரி பேசுன?
அவன் வந்துட்டு இருக்கான் ஏதோ ஒரு மாதிரி.
நான் அப்படி ஒன்றும் பேசவே இல்லையே. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை வெயின்னு தான் சொன்னேன்.
எனக்கு நல்லா காதில் விழுந்துச்சு.
உனக்கு எதுதான் நான் பேசுறது உருப்படியாக காதில் விழும்? வேறையும் குறையுமா கேட்டு வந்து லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காத.
நீ இப்போ எதுக்கு வீட்டில் இருக்கும்போது மேக்கப் பண்ணிட்டு கிடக்க?
நான் சும்மா ரீல்ஸ் பண்ணலான்னு மேக்கப் போட்டேன். சரி நீ வரேன்னு அப்படியே வந்துட்டு நான் உட்காந்துட்டேன்.
இல்லையே, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே.
வேற என்ன பண்ணு இப்போ உனக்கு?
யார்கிட்ட பேசுன?
அண்ணா நம்பர்னு சொல்றேன்.
கொடு பேசிட்டு தரேன்.
அண்ணா நம்பர்னு நீ என்ன பேச போற?
சரி, நம்பர் கால் பண்ணி கொடு.
எது நீ பேசி என்ன பண்ண போற?
அந்த நம்பருக்கு கால் பண்ணி கொடு, நான் பேசுகிறேன்.
எது கால் பண்ண என்ன பண்ண போனா?
அப்புறம் எதுக்கு நீ ஒரு மாதிரி பேசுன?
அண்ணா நம்பர்னு சொல்லிட்டு நீ பேசி என்ன பண்ண போற?
அப்புறம் நீ எதுக்கு ஒரு மாதிரி பேசுன? விளையாடாத திவ்யா, எல்லாத்துலேயும் விளையாண்டுட்டு இருக்காத.
என்ன ஒரு மாதிரி பேசுறேன்? நான் ஏன் விளையாடுறேன்?
கொடு பார்க்குறேன்.
அண்ணா நம்பர் சொல்ற சும்மா இது மாதிரி பேசிட்டே இருக்க குடு குடுன்னு.
இப்போ எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நான் நார்மலாக தானே கேட்குறேன்.
பின்ன அண்ணா நம்பர்னு சொல்ற குடு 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 குடுன்னு நான் ஆனா திருட்டுத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நான் நார்மலாக தான் கேட்குறேன். நான் வெளில போனால் எப்பயுமே கதவை அடைக்கவே மாட்டேன். இன்னைக்கு என்னன்னா கதவை அடைச்சி வச்சிருக்க. நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர கேப்பில் ஏதோ ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். என்ன இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல.
நான் எந்த மாதிரியும் பேசல.
மேக்கப் வேற பண்ணியிருக்க.
நான் ரீல்ஸ் பண்ணணும்னு மேக்கப் போட்டேன். நீ அது வந்து எனக்கு ஒன்று நான்
எனக்கு ஒன்றும் புரியல திவ்யா, நீ பண்ணுறதெல்லாம் என்ன புரியலன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன புரியல?
ஃபோன் கொடுத்து என்ன கேஷுவலாக ஃபோன் கொடுத்துருக்க எல்லாருக்கும்.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இல்லை என்ன பண்றாங்க?
நேற்று எதுக்கு லாக் பண்ணி வச்ச? எப்பயுமே எனக்கு உன் பாஸ்வேர்டு தெரியும்ல. நேற்றே நான் கேட்கணும்னு நினச்சேன், எதுக்கு லாக் பண்ணி வச்சிருக்க?
ஏன் லாக் பண்ண இருக்கிற எல்லாருக்குமே என் பாஸ்வேர்டு தெரியுது, அதனால மாற்றி வச்சிருக்கேன்.
எனக்கு எப்பயுமே போடுவல்ல.
உனக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருக்கேனே, அப்புறம் என்ன?
இல்லையே, ஃபிங்கர் பிரிண்ட்டு ஒர்க் ஆகலை நேற்று.
ஒர்க் ஆகலைன்னா போ. நான்லாம் எதையும் மாற்றினா பேட்டர்ன் லாக் மட்டும்தான் மாற்றி வச்சிருக்கேன்.
இப்போ எதுக்கு நீ இவ்வளோ திமிரா பேசுகிற? நீ இப்படி பேச முடியாது. தப்பு செஞ்சால் மட்டும்தான் இப்படி பேசுவ நீ.
ம் தப்பு சைடு எல்லாருமே வந்து இப்படி எப்படியோ பேசின்னு இருப்பாங்களே, அறிவு பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை ஃபோனை கொடு திவ்யா, ஃபோனை கொடு, ஃபோன் கொடு. எனக்கு இப்போ எனக்கு நான் சும்மா கேஷுவலாக தான் கேட்டேன், எனக்கு சந்தேகமே இல்லை.
நான் அண்ணன் நம்பர்னு சொல்லிட்டேன். சும்மா தேவையில்லாம.
கேஷுவலாக தான் கேட்டேன். இப்போ நீ இப்படி பேச பேச இப்படி பேச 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 தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது.
இப்ப நீ பண்ணதெல்லாம் சந்தேகம் இல்லாம வேற என்ன இருப்பா? இல்ல இப்ப நீ பண்ணதெல்லாம் சந்தேகம் இல்லாம வேற என்ன? நான் எப்பவுமே ஏதாவது ஃபோன் வந்துச்சுன்னா இவங்க அவங்கன்னு சொல்லுவேன்.
நான் உன்னை சந்தேகப்படுறேனா?
நான் அன்னோன் நம்பர்னு சொல்லுவேன்.
இப்போ நான் உன்னை சந்தேகப்படுறேன்.
ஆமா, நீ தான் என்ன சந்தேகப்படுற. இப்போ சந்தேகப்படுறதுனால தான் இப்போ ஃபோனை கேட்குற. எப்பவுமே ஃபோன் எனக்கு வந்துச்சுன்னா நான் இவங்க இவங்கன்னு சொல்லிடுவேன், உனக்கு தெரியாது. சரி பாப்பா அப்படின்ட்டு போயிடுவேன். இப்போ ஃபோனை கொடு ஃபோனை கொடு ஏதோ ஒரு மாதிரி பேச, லோனுக்காரன் லோன் வேணுமான்னு கேட்டான்னு ஃபோன் பண்ணேன்னு.
ம் ம் எனக்கு என்ன காது செவிட்டு நினச்சியா?
நீ என்ன சொன்ன இப்போ?
ஆ, நல்லா கேட்டுச்சு ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளில வரும்போது.
கேட்கும் உனக்கு, எல்லாம் எல்லாம் கேட்கும் உனக்கு.
ஏன் வந்துட்டான் என்னமோ சொல்லிட்டு இருந்த. அதுக்கு முன்னே எப்படி ஒரு லோன்காரன் வந்து லோன் இல்லைன்னா இருக்குன்னா வேணும்னா வேண்டாம்னு சொல்லிட்டு போனோம்.
நான் இல்லை, நான் சவுண்டாக தான் பேசினேன்.
அது நீ சவுண்டாகவே பேசலாமே. நீ ஒரு மாதிரி குசு குசுன்னு பேசணும்னு அவசியம் இல்லையே. தப்பு இருக்கிறவங்க தான் அப்படி பேசுவாங்க திவ்யா.
நான் சவுண்டாக தான் பேசினேன். நீ யோசிக்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைப்பா.
நீ ஃபோனை போட்டு கொடு, நான் பேசுகிறேன்.
நான் கொடுக்க முடியாது என் ஃபோனை.
நீ ஃபோன் போட்டு கொடு.
என் ஃபோனை கொடுக்க முடியாது.
நீ ஏன் பயப்படுற?
நான் ஏன் பயப்படணும்? உன் சந்தேகத்துக்கு இது பற்றிலாம் நான் என் ஃபோனை கொடுக்கணும் அவசியம் இல்லை.
ஆ, நான்
பாசமா கேட்குறியா, கேரிங்ல கேட்குறியா?
இதெல்லாம் சரி போட்டு. என் ஃபோனில் சார்ஜர் போட்டு வைன்னு தானே சொன்னேன் போகிறப்ப.
கரண்ட் போயிடுச்சு. இப்பதான் வந்துச்சு.
அந்த அளவுக்கு நீ பேசிட்டு இருந்தியா லோன் காரன்ட்ட? லோன் காரன்ட்ட லோன் பேசுறதுக்கு இவ்வளோ நேரமா?
ஆஃப்.
ஆ
நீ வர வரைக்கும் நான் பேசிட்டு இருந்தேன்.
ம்
நீ வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் வந்துச்சு.
என்ன ஃபோன் வந்துச்சு? மயிறு வந்துச்சு. சார்ஜர் கூட போடல. என்ன திவ்யா, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த? வெறி வருது இப்ப நீ பண்ண பண்ண எனக்கு. போனை கொடு.
இது வெறி இல்லை, சந்தேகம் பிடிச்சிக்கிச்சு உனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ம் எனக்கு ஒன்றும் சந்தேகம்லாம் இல்லை.
சந்தேக பேய் போச்சு ஆடுது இப்போ.
உன் மேலே தப்பு இல்லைன்னாக்க நீ உன் ஃபோனை கொடு.
என் மேல தப்பு இருந்தா நான் வந்து இது பண்ண அவசியம் கிடையாது. என் மேல தப்பு இருக்குன்னா ஆமா நான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவேன். உன்ன மாதிரி கிடையாது நான். புரியுதா? உள்ள ஒன்று வச்சுருந்து வெளில ஒன்று பேசுறதுக்கு
ஃபோனை கொடுத்துரு. ஃபோனுக்குள்ள வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன். சிரிப்பு குறி.
கொடுக்க முடியாது. சந்தேகப்படுறவன் கிட்ட எல்லாம் என் போனை கொடுக்க முடியாது.
போனை ஐயோ அப்பாப்பா ஃபோனை கொடு திவ்யா. சும்மா விளையாடாத திவ்யா. யார்கிட்ட பேசணும்?
ஏய், நீ தான் விளையாண்டுட்டு இருக்க.
இவனுக்கு மேக்கப் எதுக்கு வீட்டில் இருக்கும்போது? போனை கொடு. இருல
போன் சந்தேகப்பட்டு இந்த மாதிரி என்கிட்ட வாங்காதன்னு சொல்லிருக்கணும் இல்லையா?
போனை கொடு. யாருக்கிட்ட பேசுற?
தலையெல்லாம்
லோன் காரன்ட்ட எதுக்கு அப்படி பேசணும்? இப்ப நீ மாட்டினா செத்த. இரு திவ்யா, இரு இரு இரு.
போனு போனு கொடு,
அன்னோன் நம்பர் இருக்கு.
போனு கொடு. எதுக்கு போன் வாங்க? எதுக்கு போன் அப்படி வாங்க? என்ன சொல்லியிருக்கேன் உன்கிட்ட? நிறைய வாட்டி என்ன சொல்லியிருக்கேன்?
ஏய்,
நிறைய வாட்டி என்ன சொல்லியிருக்கேன்? என்ன சொல்லியிருக்கேன்? நிறைய வாட்டி கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
தப்பு இல்லைன்னா போனை கொடு.
நீ சந்தேகப்பட்டு உன் இஷ்டம் இதுக்கு கேப்ப, நான் என் போனை கொடுக்கணுமா?
அப்படியே முத்துக்குத்துனா தெரிச்சிரும் அப்படியே.
ஏதோ பாசத்துல கேட்கற, கேரிங்ல கேட்கறேன்னா ஓகே கொடுப்பேன் நானு. நீ வந்தோடனே எவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, லோன்காரங்கிட்ட இவ்வளவு பேசுறியா அப்படின்னு கேக்குற. அப்போ உனக்கு சந்தேகம் போய் பிடிச்சி ஆடுது. உன் சந்தேகத்துக்கு தான் நான் ஆளு கிடையாது.
எங்கப்பா நீ உள்ள பயப்படுறான் சொல்லு. சொல்லிட்டேன்.
என்ன சொல்லணும்?
போனை கொடு
கொடுக்க முடியாது.
திவ்யா, குடு திவ்யா. யார் நான் லோன் பேசுற குடு. எனக்கு வேணும் லோன், எப்படியாவது வேணும்.
அவன் என் ஃப்ரெண்டு போதுமா?
ஃப்ரெண்டு லோனு இப்போதானே உண்மை தெரியுது. இப்போதானே உண்மை தெரியுது. இப்போதானே உண்மை தெரியுது.
என்ன என்ன கடிக்கிற?
அடி கடி திவ்யா, ஐயோ அவனை கடி, கொஞ்சம் கடி கடி அவனை.
அம்மா வலிக்குதுமா, வலிக்குதுமா அம்மாக்கு. அப்பதான் அடிக்கிறான், அப்பதான் அடிக்கிறான். அப்பா குடி.
நீ தப்பு செய்யணும்னு அவனுக்கே தெரியும். அவன் உனக்கு அடிக்கிறான் அதுல இருந்தே தெரியல நீ ஏதோ தப்பு செஞ்சிருக்கன்ட்டு.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத.
அங்க பாரு, அதான் காட்டி கொடுத்துறான்.
அவன் நம்ம சண்டை போடுறோம்னு கடிக்கிறான்.
என் புள்ளைய அதுக்கு தான் விட்டு போனேன், அதான் காட்டி தரானே.
ஆமா, மயர்ல விட்டு போனேன். நீ நான் இப்போ உன்னை அடிச்சாலும் என்ன நினைப்பான், நீ என்ன அடிச்சாலும் அவன் என்னதான் கடிப்பான். அவன் ஒரு லூசு. அங்க பாரு, நீ என்னடி, நீ என்னடி.
அவன் லூசா, அவன் லூசா அவன்.
ஆமா லூசு தான் இது.
ம். ஏய் என் புள்ளைய கொடு முத.
பைத்தியம் அது. கை வாங்கிப்பா. தூக்கு தூக்க, இப்ப தூக்க தூக்க தூக்க.
வா சாமி, அப்பாட்ட வாப்பா. சரிப்பா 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 சரி.
கடிக்கிறானா? உன்னையும் கடிப்பான், என்னையும் கடிப்பான்.
நீ இவனை இப்படி விளையாண்டுட்டு இருக்காத. அவனை கத்துறான் தான் நம்ம என்ன தூக்கணும். அவனை எதுவும் தொடாத. நீ என் பிள்ளைய தொடாத.
நான் சொல்ல அப்புறம் என்னதான் கடிக்கிறான்.
கடிக்கிட்டு உன்னை கடிச்சாதான் உன் சொரணா வருதான் பார்ப்போம்.
அவன் கூட எங்க இருந்து சொல்ல வரும்?
ஃப்ரெண்டு எந்த லோன்ல வேலை செய்றாங்க திவ்யா? எந்த லோன்ல வேலை செய்றாங்க? ஏய் எந்த லோன்ல வேலை செய்றாங்க?
பேங்க்ல இல்ல.
அதான் எந்த பேங்க்?
ஏ எனக்கு தெரிஞ்சவன்டா அவன். அவன் பேங்க்ல வேலை செய்யறான். லோன் வேணுமான்னு கேட்டா வேணான்னு சொல்லிட்டேன்.
லோன் வேணுமான்னு கேட்டாலா நீ வேணும்னு கேட்டானா?
லோன் வேணுமான்னு கேட்டா தேவையில்லாம வார்த்தை விட்டோம்னா சப்புன்னு அரைஞ்சு போடுவேன்.
அப்ப நீ அப்படிதானே பேசிக்கிட்டு இருந்த?
மயிறு மாதிரி பேசுனீங்கன்னா உன் சந்தேகமா இருக்கு, நான் ஆள் மயிறு கிடையாது.
நீ அப்படிதானே பேசிக்கிட்டு இருந்த. இப்ப
போயா ஏந்து.
அப்பா தப்பு பண்ணிட்டு எப்படி இல்ல பொண்ணுங்களே இப்படிதான் தப்பு பண்ணிட்டு அப்படியே வந்து எப்படி நான் நடிக்கிறீங்களே.
நம்புனா நம்பு, நம்ப கட்டி போ. ஆம்பளைங்களே புத்தி இப்படிதான் இருக்கும் போது பொம்பளைங்க அப்படிதான் இருப்போம்.
நான் இந்த படியை கிராஸ் பண்றேன், ரெஸ்ட் ரூம் போயிட்டு அவன் வர்றான் வரான்னு வச்ச, அவன் வர்றான் வரான்னு வச்சே திவ்யா, இப்ப என்ன நடிக்கிற எப்படி?
முட்டு போ. ஆமா நடிக்கிறேன். இவர்கிட்ட நடிச்சு நான் இப்போ ஆஸ்கர் அவார்டு வாங்க போறேன்.
எதுக்குடா மேக்கப் போட்டிருக்க வீட்டுல? முத உன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் வீட்டுல இப்படிதான் மேக்கப் போட தெரியுதுங்களா? எங்க ஊர்ல வந்து பாரு.
நான் என்ன பார்க்கணும்?
ம்
நான் உங்க நான் அவுத்து போட்டு நான் திரியிறேன். உங்க ஊர்ல இருக்கவங்க மாதிரி ஆத்துல பையன் குளிச்சுன்னு திரியிறேன். ஆரப்பாள வடை கட்டிக்கின்னு.
நல்லா மினுக்கிக்கிட்டு இருக்கியே.
உனக்கு என்ன நான் மினுக்கின்னு இருந்த?
ஏன் எங்க நான் வரலன்னா வெளில போயிருப்பியாட்டு இருக்கே.
ஆமா வெளில போயிருப்பேன் தான், வண்டி எடுத்துன்னு போயிருப்பேன்.
ம்
எனக்கு வேலை இல்லை, உன்ன மாதிரி வீட்டில் உட்காந்துக்கிறேன் நானே.
நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க திவ்யா. ஃபோனை கொடு, டென்ஷன் ஏத்தாத திவ்யா. எனக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து டயர்டாக வந்த மணி என்ன ஆகுது பாரு. எனக்கு சாப்பாடு வேற பசிக்குது.
போய் சாப்பிடு போட்டு
எதுக்கு அப்புறம் இருக்க?
நானும் போட்டு தரணுமா?
எதுக்கு அப்புறம் இருக்க?
நீ எனக்கு சமைச்சு தரியா? எனக்கு பசிக்குதுன்னா நீ சோறு போட்டு தர, நானே போட்டு தின்னுக்கிறேன்.
சரி ஃபோன் கொடு, ஃபோன் கொடு திவ்யா.
கொடுக்க முடியாது.
இப்போ என்ன பிடிக்கல அவ்வளோதானே? அதுக்கு தானே இதெல்லாம் இது ஃபஸ்ட்டு சிம்டம்ஸு அதானே. இது நான் ஒரு 10 நாள்ல வந்து நீ ஏன் என்ன வேணான்னு சொல்றதுக்கு இப்போவே சொல்லிடு. சொல்லு, நான் கிளம்புறேன்.
அறிவு கட்ட கூ மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத.
இதெல்லாம் சிம்டம்ஸ் திவ்யா.
ஏந்து போய் உன் வேலை மயிரை பாரு, போய் சாப்பிடு போ.
எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே 2 விஷயத்துல நான் பட்டுட்டேன், 2 விஷயத்துல பட்டுட்டேன்.
சிம்டம் குஞ்சம் துணுங்கன்னு
இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ் எனக்கு நல்லா தெரியும். இப்படிப்பட்ட ஆளே இல்லை, நீ இப்படி புதுசாக பண்ற உன்கிட்ட தான் வச்சுட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட ஆளே இல்லை புதுசாக பண்ற அப்படிங்கும் போது நீ ஏன் இன்னொரு 10 நாளுக்கு அப்புறம் என்ன வேணான்னு சொல்றதுக்கு இப்பவே சொல்லிட்டு நான் கிளம்புறேன்.
நான் வேணான்னு சொல்லியிருந்தா எப்பயோ சொல்லியிருக்கணும். 3 வருஷம் உன் கூட உட்காந்து குப்பை கொட்டணும்னு அவசியம்.
நீ தான் ஆரம்பிச்சுட்ட திவ்யா. நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ.
ஏய் நீ தான் ஆரம்பிச்சிருக்க, நான் ஒன்றும் ஆரம்பிக்கல.
எனக்கு தெரியாது.
எங்க போய் என்ன பேச்சு கேட்டு வந்தே? சந்தேக பேய போட்டு ஆட்டி நிக்கிற வந்த உடனே என்னம்மா?
இப்போதான் வீட்டுக்கு வர்றேன். இது ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ள அப்போ நான் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ போய் அண்ணா பேசிருப்பேன்னு எனக்கு என்ன தெரியும்?
சீ, உன் எச்ச புத்தியை நிறுத்து. இந்தா. சீ, கருமம், இவ்வளவு கேவலமா எச்சையா நீ யோசிப்ப தெரிஞ்சிருந்தாலே நான் முதல்ல இந்த போனை கொடுத்துருப்பேன்.
இந்தா பார்க்குறேன்.
எவ்வளவு கீழ்த்தர. சீ, ரெண்டு பொண்ணுங்கிட்ட அனுபவிச்சு கூட உனக்கு அந்த என்ன போதா பாரு, அந்த மைண்டு அந்த புத்தி தானே இருக்கும்.
இப்போதான் ஃபோன் பண்ணியிருக்கியே. ம், எவ்வளோ நேரம்? அதுவும் ஃபஸ்ட்டு காலைல 10:30க்கு பேசியிருக்க, அரை மணி நேரம். அப்புறம் திரும்ப ஒரு கால் மணி நேரம் கழிச்சு பேசியிருக்க, திரும்ப வந்து வேறு பேசியிருக்க. இது எவ்வளோ நேரம்? திவ்யா இதான் பேசியிருக்கியே திவ்யா, பேசவே இல்லைன்ற.
நான் தான் சொல்றேன் ஃபோன் பண்ணி பேசுன்னு. நான் தான் சொன்னேன் ஃபோன் பண்ணி பேசுன்னு. பேசு பேசு.
சிம் ஒன்னா சிம் டூவில் பேசுறீங்களா ரெண்டு பேரும் தொடர்பு?
உன் நடிப்பை வந்து அரைஞ்சும் மாலை அசிங்கமா கேட்பேன்.
சிம் ஒன்னா சிம் டூவா? சொல்லு சொல்லு சொல்லு. சிம் ஒன்னா சிம்
தந்த நெக்கல் மயிரெல்லாம் ஏன்ட்ட வச்சிருந்தேனா?
இப்போ மாட்டிக்குவேன். இப்போ மாட்டிக்கிட்டு வரல, அப்புறம் தெரியும்ல உனக்கு எந்த டேஷ் பையன் பேசலான்னு தெரியும்ல.
பேசு பேசு. உனக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒரு விஷயத்தையும் நான் ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி என் தாலி தான் அறுது.
ஆமா ஆமா, எனக்கு தான் மூடு. ஹலோ, யார் ப்ரோ பேசுறீங்க? ஹலோ, ஏய் அமைதியார் பேசிட்டு இருக்கேன்ல. ஹலோ ஹலோ ப்ரோ, பேசுங்க ப்ரோ.
உன்கிட்ட என்னை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்க வேண்டியதா இருக்குது. நான்
ஏன் பேச மாட்டான் அவன்?
எவ்வளவுதான் நிரூபிக்கிறதுன்னு எனக்கே தெரியல.
ஏன் பேச மாட்டான் அவன்? ஏன் நான் அலோன் உன் குரல் கேட்டால் தான் பேசுவானா?
ஏய், நீ உன் ஆம்பளை தானே, அவன் ஆம்பளை தானே உனக்கு தெரியுதே, பேசுடா.
ம். ஹலோ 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 ப்ரோ, பேசுங்க ப்ரோ. ப்ரோ பேசுங்க. ஹலோ ஹலோ, ஏன் பேச மாட்டுறாரு?
ஹலோ ஹலோ, யோ மாமா, நான் சங்கீதா பேசுறேன்.
ஹலோ ஹலோ,
பயந்துட்டியா? இது என்னோட புது நம்பர், நேத்து தான் சிம் வாங்கினேன். பிராங்க் நல்லா இருந்துச்சா?
எப்படி
ஏன் சங்கி இப்படி பண்றீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? டென்ஷன் ஆயிட்டேன்.
எப்படி நல்லா இருந்துச்சா? நேத்து தான் நம்பர் வாங்கினேன், மெசேஜ் பண்ணேன். திடீர்னு ஞாபகம் வந்து இதை வச்சு உன்னை ஒரு பிராங்க் பண்ணலாம், அதனால பண்ணோம் பிராங்க் நல்லா இருந்துச்சா?
எப்படி?
எப்படி?
நான் என்னென்னமோ நினைச்சிட்டேன் சங்கி.
ஆனா மனசுக்குள்ள இருந்தெல்லாம் வாயில வந்துச்சுல்ல உனக்கு சங்கி. என்னென்ன வார்த்தை கேக்குற சங்கி இவன்.
என்னாச்சு?
ஏன் நான் ஏற்கனவே 2 லவ் பட்டு அனுபவிச்சு இப்பதான் சரி ஓகே சரி இவன் நம்மளை விட்டு போக மாட்டான்னு.
ஆ ஆ அதனாலதான் இந்த பிராங்க். இல்லாட்டி உனக்கு இவ்வளவு சீரியஸா இருக்காதுல்ல.
நல்லா பண்றீங்கம்மா.
இதனோட புது நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோ.
அட பாவி,
பைத்தியம், இவ்வளவு யோசிச்சே. நானும் அக்காவும் என்னைக்காவது சொல்லுக்கா சொல்லு தங்கச்சின்னு பேசியிருக்கோமா? என்னைக்குமே வாடா போடலாம் தான் பேசிப்போம். அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? சொல்லுடா பொங்கல் இல்லடா அப்படிதானே பேசுவோம்.
மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
ஏ எனக்கு தெரியும், எனக்கு அக்காக்கு தெரியும் உன் மண்டையில அந்த அளவுக்கு மசாலா இல்லைன்னு. அதனாலதான் இந்த பிராங்க் யோசிச்சோம்.
சரி கேமரா எங்க எப்பயுமே வச்சு வைக்கிற இடத்துல காணுமே,
எப்படி
அங்க பாரு, கீழே பாரு, தெரியுதா?
மேற்பார்வையே பாக்காதுட, கீழே பாரு.
எங்க தெரியுது?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, கத்து கடியில பாரு.
இங்க பாரு, இவ ரூம் கதவை திறந்து விட்டு கட்டிலுக்கு அடியில வச்சிருக்கா.
அதான் சொல்றேன், எப்ப பாரு மேற்பார்வை பார்த்தா எப்படி தெரியும், கீழே குனிஞ்சு பார்த்தாதான் தெரியும்.
நல்லா போ.
என்ன திவ்யாக்கா நல்லா ஒர்க் அவுட் ஆச்சா?
அப்படி ஒர்க் அவுட் ஆச்சாவா? உன் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளில அதெல்லாம் ஆகும், ஆக வேண்டிய இடத்துல ஆகும்.
சரி அங்க இருந்து எப்படி ஃபோக்கஸ் ஆவீங்க? அட அறிவு கெட்டதுங்களா ரெண்டும் சேர்ந்து என்னை.
சரி.
நான் ஏற்கனவே இப்போதான் சங்கி வெயில்ல வந்தேன், பசியில வந்தேன். நான் வந்துட்டு பாத்ரூம் போறேன், இந்த பிள்ளை வந்துட்டான் அப்புறமா பேசுறேன் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கு ஒரு மாதிரி குசு குசுன்னு. உன்கிட்ட பேசினா நல்லா நார்மலா தானே பேசுவோம்.
நாங்க ஆமா,
நான் இந்த பிள்ளை குசு குசுன்னு பேசவும் கொஞ்சம் நானே நம்பிட்டேன்.
உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த பிளான் நாங்க வந்து காலையிலேயே போட்டோம்.
ஆ
நீ வெளில போயிருக்கன்னு அக்கா எனக்கு முன்னாடியே போன் பண்ணி சொல்லுச்சு.
10:30 மணிக்கு பேசியிருக்கேன், 11 மணிக்கு பேசியிருக்கேன்ல. காலையில இருந்து இதுதான் எங்களோட பிளான்.
எங்களோட பிளான்
அப்படி
நல்லா இருக்கு நல்லா இருக்கு, சூப்பர்மா.
எப்படி பிராங்க்
நிஜமாவே நம்பி வயித்த கலக்கிருச்சு, நிஜமாவே பயந்துட்டேன்.
கிளக்கிச்சா?
நான் என்ன நினைச்சிட்டேன், இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இன்னொரு 10 நாளுக்கு அப்புறம் நீயே என்ன வேணான்றுவ, அதுக்கு இப்பவே சொல்லிடு நான் கிளம்புறேன்ட்டேன்.
கலக்கிச்சுல, அதுக்காக தான் நான் பிராங்க். பேசணும்ல, அப்படியே உணர்ச்சி நீ பொங்கி பேசணும்ல, அதுதான் எங்களுக்கு வேணும். அதுக்காக தான் பிராங்க். எப்படி நல்லா இருந்துச்சா?
உணர்ச்சி வசத்துல ரொம்ப பொங்கி நிறைய பேசுறான் சங்கி இந்த பையன்.
சரி சரி, வீடியோ போடுவீங்களா?
டேமேஜ் பண்ற, அசிங்கப்படுத்துற,
அப்ப பாக்குறேன்.
வீடியோ போடுவீங்க பாப்பீங்களாவா?
அவமானப்படுத்துற. பாருடா பொங்கல் பாரு, பார்த்தவங்க கழுவி கழுவி ஊத்தே.
ஊத்துறேன் ஊத்துறேன் மாமா, நீ எதிர்பார்க்கிற மாதிரிதான் எங்க அக்கா கிடையாது. நீ ஏன் போடின்னு விரட்டினாலும் எங்க அக்கா போவாது, கவலைப்படாத. அதுக்கு என்னோட நம்பர் தான்,
சாமியை முக்கி அடிச்சாலும் போக மாட்டேன்.
நானும் அப்படித்தான் அந்த நம்பிக்கையில தான் நானே குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா குசு குசுன்னு பேசவும்
நான் தான் இந்த பிளான எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு எங்க அக்கா கிட்ட சொன்னேன். எங்க அக்கா எக்ஸிக்யூட் பண்ணிருச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
நான் ஒரு பக்கம் பேக்ல போயிட்டேன்.
அது என்னோட புது நம்பர் தான்.
சங்கி, நம்ம இந்த டெஸ்ட் எல்லாம் வச்சுட்டு தானே இந்த பிள்ளைக்கு பாஸ் போட்டோம். இந்த பிள்ளை என்ன திரும்பவும் என்னடா இது திரும்ப ஒரு டெஸ்ட் வைக்கணுமோ அப்படின்னு நினைச்சிட்டேன். டெஸ்ட் வைக்கணுங்கிறத விட அவ்வளவுதான் நினைச்சேன்.
அந்த அளவுக்குலாம் உனக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேன், கவலைப்படாத. இது என்னுடைய நம்பர் தான். எடுத்தோடனே பேசிட்டு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு, அதனால தான் கொஞ்ச நேரம் மியூட்ல போட்டு உன்னை கத்த விட்டு அப்புறமா பேசுவேன். எப்படி நல்லா இருந்துச்சா?
இன்னும் கூட நீ கதற விட்டுருக்கலாம்டி.
அதான் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருக்கலாம் ஃபர்ஸ்ட், பட் வந்து ரொம்ப பொங்கிருச்சு. ப்ரோ பேசுங்க பேசுங்க பேசுங்க. சரி பாவம், இதுக்கு மேல விட்டா மனுஷன் விட்டா லொகேஷனை கண்டுபிடிச்சு நேர்ல வந்துருவாரு போல அப்படின்னு நினைச்சுதான் பேசிட்டேன்.
ஏய் இன்னைக்கு சத்தியமா செம்ம அடி விழுந்திருக்கும். இன்னைக்கு சத்தியமா செம்ம அடி விழுந்திருக்கும். ஏதோ நல்ல வேளை. ஓகே, ரொம்ப நல்லா இருந்துச்சு பிராங்க்.
சரி சரி, எங்க பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வயித்த கலக்கிருச்சு. நீ கட் பண்ணதுக்கு அப்புறம் நான் பாத்ரூம் கண்டிப்பா போகணும். ஏதோ உட்கார்ந்துருக்கிறதுனால அடக்கிக்கிட்டு இருக்கேன்.
கலக்கிருச்சா? கலக்கணும்ல, அதுக்காக தானே பிராங்க். நீ பண்ண எப்படி மாமா, நீ பண்ண பிராங்கோட இது எப்படி இருந்துச்சு?
ஆ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எப்படி எதிர்பார்க்காத பிராங்கா?
சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
சரி ஓகேடா பொங்கல்.
சரி சரி, பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு ஆடியன்ஸுக்கு சொல்லு. தயவு செஞ்சு இந்த வீடியோவாவது சீக்கிரம் கொடுங்க. ஓகே, bye.
கேமரா எப்படி எங்க வச்ச? Thank you thank you, bye, love you.
okay பைடா Pongal.
Love you, love you, bye bye.
நல்லா பண்றீங்க. உனக்கு அப்புறமா கால் பண்ணி வச்சுக்கிறேன்.
Thank you thank you thank you thank you, bye bye bye.
ஆ அட அறிவு கெட்டவளே.
எப்படி பிராங்க் சொல்லுங்க கைஸ், பிராங்க் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.
ஏ சீரியஸாக காய்ஸ், நான் வந்து ஏற்கனவே வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணி ஏமாத்திட்டாங்க. சரி, இந்த நிறைய திவ்யா வந்து நான் அவளோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய அந்த விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் ஓகேவே பண்ணேன். அதுலேயும் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, என் ஃபேமிலி சைட்லலாம் ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் நான் இவளை ஓகேவே பண்ணேன். இன்னும் சொல்ல போனால் எங்கள் ஃபேமிலி சைடில் அக்செப்ட் பண்ணி கூட அதுக்கப்புறமும் நான் நிறைய டெஸ்ட்டு வச்சேன். திடீர்னு இந்த மாதிரி நான் ரஷ்ரூம் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்துச்சு. ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகிடுச்சு எனக்கு. ஏன்னா பாத்ரூம்லேருந்து வர குசு குசுன்னு வந்துட்டான் என்னமோ சொல்லி ஒரு மாதிரி பேசினாலா. எப்பயுமே பாஸ்வேர்டு வேறு ஒரு மாதிரி எனக்கு போட்டுருக்கும். இன்றைக்கி என்னென்னா இந்த பாஸ்வேர்டும் இல்லை. என்னோடய பாஸ்வேர்டை வந்து அதான் நேற்று நைட்டே நான் போட்டு பார்த்தேன். எதுக்காக மாற்றினேன்?
இதனாலதான் டக்குன்னு நேத்துல இதெல்லாம் காலைல தான் பிளான் பண்ணுவோம்.
அப்போ நேற்றுலேருந்தே போயிருக்கா அந்த விஷயம். ம்.
நைட்டே நான் பேட்டர்ன்லாம் மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டேன். சரி பேட்டர்ன் மாற்றிட்டா நீ இன்னும் உனக்கு ட்ரிகர் ஆகும்னு எனக்கு தெரியும். உனக்கு என்ன பண்ணால் ட்ரிகர் ஆகும்னு எனக்கு தெரியும்.
அதனால் எப்பயுமே இவளோட பாஸ்வேர்டு எல்லாமே எனக்கு தெரியும். என்னோடய ஃபோனில் உள்ள பாஸ்வேர்டு இவனுக்கு தெரியும். ஆக்சுவலாக நான் ஃபோன் யூஸ் பண்ணுறது இந்த ஃபோன் தான், சாம்சங் யூஸ் பண்ணுவேன். அந்த ஐஃபோன் வந்து இந்த மாதிரி விலாகு இந்த மாதிரி இதுக்குன்னே தனியாக வச்சுட்டோம்.
வீடியோஸ்க்கு அதுக்கு மட்டும்தான்.
ஏன்னா அதில் எங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமான கால், அதில் வந்து சார்ஜர் நிற்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இந்த ஃபோன் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வந்து நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. நிஜமாவே நம்பிட்டேன். இந்த மாதிரி தயவு செஞ்சு பிராங்க் பண்ணாத தெய்வமே.
என்ன நிறையா திட்டுட்டான் கைஸ்.
ஓகேவா?
அவன் மனசுல இருக்கிறதுலாம் வெளில வந்துடுச்சு கைஸ்.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் பீதி ஆயிட்டு வேற எதுவும் இல்லை. ஸோ முடிச்சிடலாமா? எனக்கு நிஜமாவே பசிக்குது வேற.
ஓகே ஓகே கைஸ், prank எப்படி இருந்தது மறக்காம
இனிமே அப்படி பண்ணாத தெய்வமே, தெய்வமே.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்கணும்னா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
புதுசாக இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு vlog-ஆக பார்க்குறீங்க நம்ம சேனலில் அப்படின்னாக்கா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி இதே மாதிரி எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய vlogs, different டிஃப்ரெண்ட்டான vlogலாம் வரப்போகுது. ஸோ நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
Thanks, bye.
Okay guys, bye bye. Next vlogல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வாரம் பார்க்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னும் இன்னும் தரமான ஒரு ப்ராங்க்ல பார்க்கலாம்.
இன்னுமா?
Okay, love you guys. Liya love you சொல்லு.
சரி, எப்படி ஃபோக்கஸ் வச்ச camera?
I love you.
எனக்கு சொல்லிக்கூட.
ஏன் அந்த அடுத்த வாட்டி கண்டுபிடிச்சிருவீங்க இந்த ப்ராங்க் பண்ணினா.
ஏய் சொல்லுல, ஏய் சொல்லுடி.
முடியாது.